இருபது லட்சம் உங்களோட பாப்புலேஷன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட சென்சஸ் படி நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம்னா, நீங்கள் அதுக்கான ஏரியா எத்தனை இருக்கணும், அந்த ஏரியாவில் இந்த மெட்ரோ ரயில் பயன்பாட்டு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நாங்கள் பாப்புலேஷனை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குறிப்பிட்டுருவோம், அதுக்கு பின்னால் லோக்கல் பிளானிங் ஏரியாவில் இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னா, இல்லை கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற ஏரியாவெல்லாம் சேர்த்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொரு ஸ்கொயர் கிலோமீட்டரில் இதில் பலன் பெறணும், அதனால் இந்த ஏரியா இருக்குது, அதனால் நாங்கள் அந்த பாப்புலேஷன் எங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் கூட மெட்ரோ ரயில் வரக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது இரநூத்தி ஐம்பத்தேழு ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்போது என்னவெல்லாம் வரையறைகள் மத்திய அரசு வைத்திருக்கிறதோ அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் பாலிசி அப்படிங்கிறது it is a common policy. ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மாறக்கூடிய பாலிசி கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாலிசியை கூட ஒழுங்காக படிக்காமல் புரிந்து கொள்ளாமல் நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், ஆனால் என்ன வேணால் நடக்கட்டும், அதை வச்சு எப்படியாவது மோடியை திட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காகவே வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த டிபிஆரை, ஒரு ஃபால்ட்டான டிபிஆரை வேண்டுமென்றே அவர்கள் இதை வந்து கொடுத்திருக்கிறார்கள்.